அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் கலந்து கொண்டே ஆக வேண்டும், இயக்குனர் ரஞ்சித் பேட்டி. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்காக ஒரு நினைவேந்தல் பேரணியை பார்த்தீங்கன்னா இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் நடத்த போறேன் அப்படின்னு ட்விட்டர் முழுக்க நேற்று தினம் பதிவு வெளியிட்டிருந்தார். இந்த ஒரு பதிவு அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையுமே திரட்டணும் அப்படின்ற முயற்சியிலையும், அது மட்டும் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு அரசாங்கம் பதிலளிச்சே ஆகணும், ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு நீதி வழங்கியே ஆகணும் அப்படின்றதுனால தான் இந்த ஒரு நினைவேந்தல் பேரணி பார்த்தீங்கன்னா ப. ரஞ்சித் அவர்கள் நடத்த போறாரு. ப. ரஞ்சித்துக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய பந்தம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திலிருந்து அவருடைய ஊர்வலம் போகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா இயக்குனர் ப. ரஞ்சித் அந்த ஒரு இடத்துல இருந்து நவுற வேலை அப்படின்றத எல்லா செய்தி ஊடகங்களையுமே நம்ம பார்த்துருந்தோம். தொடர்ச்சியாகவே ஜூலை 5ஆம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் ஒவ்வொரு மர்மங்களாக வெளியே வந்துட்டு இருக்கு. இது குறித்து சீமான் அவர்கள் கூட செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தொடர்ச்சியாகவே தமிழ்நாட்டில் படுகொலைகள் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு, காவல்துறையினர் தீவிரமாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அரசியல்வாதிகள் விட மாட்டாங்க அப்படின்னும் இந்த ஒரு நிலைமை மாறணும் அப்படின்றத சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தாரு. ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தில் கூட பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாத பல விஷயங்களை சீமான் அவர்கள் தான் சொல்லியிருந்தாரு. உதாரணத்திற்கு அரசியல் விமர்சகர்கள் பலரும் சொல்றதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தின் போது அவருடைய கைத்துப்பாக்கி எங்க போச்சு அப்படின்ற ஒரு கேள்வியை சீமான் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா எழுப்பியிருந்தாரு. இந்த அளவுக்கு பல விஷயங்களை நேரடியாக அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு நீதி வழங்குறதுக்காகவும் இந்த நினைவேந்தல் பேரணியில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டே ஆகணும் அப்படின்னு ப. ரஞ்சித் பார்த்தீங்கன்னா அவருடைய லைவ் வீடியோவில் பேசியிருக்காரு. பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு போராட்டத்திற்கு வராரு அப்படின்னாலே அந்த ஒரு போராட்டம் வெற்றி அடையுதோ இல்லையோ அரசாங்கத்தின் பார்வைக்கு போய் சேரும் அப்படின்னும், ஏன்னா சீமான் வராரு அப்படின்னாலே ஒரு பெரிய கும்பல் வருவாங்க, எல்லா ஊடகங்களுமே வருவாங்க, அதனால அவங்கவுங்களுடைய பொதுக்கூட்டம் வெற்றி அடையுதோ இல்லையோ அனைவருடைய பார்வைக்குமே சென்றடையும் அப்படின்ற காரணத்தினாலேயே மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எல்லா போராட்டங்களுக்கும் குறைபாடுகளுக்கும் சீமான் வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா தற்போது ப. ரஞ்சித்தும் சொல்லியிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு நீதி வேண்டும் அப்படின்னா எங்களோட நினைவேந்தல் பேரணியில சீமான் அவர்கள் கலந்து கொள்ளணும், நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் தம்பி தங்கைகள் அனைவருமே கலந்து கொண்டே ஆகணும் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நிர்வாகிகளும் சரி இயக்குனர் ப. ரஞ்சித்தும் சரி அறிவுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்திற்கு சீமான் அவர்கள் போவாரா மாட்டாரா அப்படின்றத இன்றைய தினம் நடக்க போற செய்தியாளர்கள் சந்திப்பில் தான் தெரிஞ்சுக்க முடியும். சீமான் அவர்கள் சொல்ல போற பதில உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Urimai Kural channel subscribe செய்யுங்க. நன்றி, வணக்கம்.